Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தடில் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு வருஷம் ஆனால் கூட கெடாதுங்க. அதுக்கு ஒரு மூணு நீட்ட மாங்காவை நான் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உப்பு போட்டு வெயிலில் மூணு நாள் காய வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை ரெண்டையும் வந்து நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. பாருங்கள், வெந்தயம் கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. ஊறுகாய்க்கு எப்பயுமே நல்லெண்ணெயில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எல்லாமே இந்த குழம்பு கரண்டி அளவில் தான் எடுத்திருக்கேங்க. இந்த குழம்பு கரண்டியில் வந்து நாலு கரண்டி போல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டுங்க. சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கிட்டுங்க. வெடித்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கடுகு நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பாருங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த இதே கரண்டியில் வந்து நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிற பாருங்கள். எல்லாமே ஒரே அளவு தான் எடுக்கிறேங்க. பாருங்கள், இதில் ரெண்டு கரண்டி போல் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து வெந்தயமும் கடுகும் பவுட்ரு பண்ண முடியலைங்க, அந்த பொடியை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது வந்து ஒன்றேகால் கரண்டி வருதுங்க அந்த பவுட்ருங்க, வெந்தயமும் கடுகு பவுட்ருங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பெருங்காயத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரண்டியில் வந்து நல்லா அந்த மாங்காயில் வந்து உப்பு கா காரம்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா கலக்கின பிறகுங்க இப்போ ஆயிலும் வந்து நல்லா சூடு ஆறி இருக்கணுங்க. பாருங்கள், ரெண்டு ரெண்டுமே வந்து நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஊறுகாய் இந்த ஊறுகாயில் வந்து இந்த ஆயிலை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுட்டுங்க. இப்போ வந்து இந்த ஆயில் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. அந்த எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா இதை நீங்கள் அப்படியே கூட வந்து ஒரு காட்டன் துணியில் வந்து வெள்ளை துணியில் வந்து நல்லா கட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு சின்ன கண்ணாடி பாட்டில் இருக்குங்க. அந்த பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மேலே இந்த மாதிரி வெள்ளை துணியில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டேங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட உங்களுக்கு ஊறுகாய் கெடாதுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் நல்லா சூடான சுடு தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் எந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்க அந்த பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. பவுட்ரு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்க அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்ச பிறகு இதில் இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க கற்பூரம், அதுதான் சேர்க்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கலந்தாச்சுங்க. பாருங்கள், பவுட்ரு நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதில் ஒரு மூணு கற்பூரம் போல் வந்து பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இதில் இந்த கற்பூரத்தை இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் கற்பூரத்தை பொடிச்சு போட்ட பிறகு கற்பூரம் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கின பிறகு இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா சின்ன ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்தாச்சுங்க. வாங்க, இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுங்கன்னு பார்க்கலாங்க. எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்க்ரீன் மாட்டி விட்டுருப்போங்க, ஜன்னல்லலாம் ஸ்க்ரீன் மாட்டி விட்டுருப்போங்க. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பயும் ஒரு ஸ்மெல் மாதிரி வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா நம்ம போகும்போதும் சரிங்க, வரும்போதும் சரி, அந்த காட்டன்லேருந்து நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக நல்லா ஒரு நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. அதே மாதிரி நம்ம சமையல் கட்டில் இந்த மாதிரி ச கிச்சன் சிங்கில் கூட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி டைல்ஸ் துடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட வாசத்திலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எறும்பு கருப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. நம்ம அந்த ப க பவுடரோட கற்பூரம் சேர்த்துருக்கறனால சுத்தமாகவே வந்து வாசம் வந்து நல்லா இருக்குங்க. அதனால் வந்து பல்லி கூட வராதுங்க இந்த வாசத்துக்கு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெயில் காலங்கிறனால நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா எறும்பும் வராதுங்க. அதே சமயத்தில் ஈ தொந்தரவு எதுவுமே இருக்காதுங்க. பாருங்கள், இப்போ நான் தொடச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.